आयो हे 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 ஐ வாண்ட் சைலன்ஸ் ஸோ இந்த சென்னை மாநகரத்துக்கு புதுசாக காவல் ஆணையராக பொறுப்பேற்று இருக்கிறேன் சென்னை மாநகரம் வந்து எனக்கு புதிதில்லை எல்லா பணி இதிலையும் பணிபுரிஞ்சிருக்கிறேன் டிசி அண்ணா நகரா டிசி மவுண்டா ஜேசி டிராஃபிக் ஜேசி சவுத்து அடிஷ்னல் கமிஷ்னர் டிராஃபிக் அடிஷ்னல் நார்த் ஸோ சென்னை சிட்டி எனக்கு புதிதில்லை சென்னை சிட்டியில் இருக்கக்கூடிய இப்போ சில பிரச்சனைகள் குறிப்பாக சட்ட ஒழுங்கு பிரச்சனை குற்றத்தடுப்பு நடவடிக்கைகள் அதே மாதிரி போக்குவரத்தில் இருக்கக்கூடிய சில சிக்கல்கள் இந்த ரவுடியஸ்தான் கண்ட்ரோல் பண்ணுறது அதே மாதிரி போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய கரப்ஷனல் ஆக்டிவிட்டீஸு கணே கட்ட பஞ்சாயத்து இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறது என்னுடைய முன்னுரிமை அறிவுங்க இப்போ நீங்கள் கேளுங்கள்

சட்ட ஒழுங்கு சீர்குலைஞ்சிருச்சு அப்படின்னா எதை வச்சு சொல்றது பேசிக்கலாக ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருக்கணும் இல்லையா எப்பயுமே இந்த காலங்காலமாக குற்றம் நடந்துட்டு தான் இருக்கும் அதை தடுத்துகிட்டு தான் இருக்கிறோம் ஸோ இந்த இப்போ அதிகமாகிடுச்சு முதல்ல கம்மியாக நடந்தது அப்படிங்கிறது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு தான் சொல்லணும் அப்படி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வச்சு பார்க்கும்பொழுது சென்னை சிட்டியாக இருக்கட்டும் தமிழ்நாடாக இருக்கட்டும் இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் குட்ட கொலைகள் கம்மியாக தான் நடந்தது அது யார் வேணாலும் செக் பண்ணிக்கலாம் இருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நடக்கக்கூடிய விஷயங்களையும்

தினமும் ஒரு திட்டம் கொடுக்கறதுனால ஒரு பிரோஜனம் கிடையாதுங்க ரெகுலர் போலீசிங் ப்ரொஃபஷனல் போலீசிங் பண்ணாலே போதும் போலீஸ் அதிகாரிகளும் சரி காவல் அதிகாரிகளும் ஆளுநர்களும் அவங்களோட பொறுப்பை உணர்ந்து பண்ணக்கூடிய ப்ரொஃபஷனல் போலீஸிங் வாங்க அதை ரெகுலராக பண்ணாலே எல்லா குற்றங்களும் குறையும்

கண்டுபிடிக்கணும் ரவுடிகளை ஒடுக்கணும் ரவுடிகளுக்கு சரியா இதுதான் வகையில சொல்லாம் போக்குவரத்து சிக்கல்கள் இருக்குது நிறைய நான் போக்குவரத்து அடிஷனல் கமிஷனர் இருந்ததுனால சொல்றேன் போக்குவரத்து சிக்கல்கள் கொஞ்சம் இருக்குது அதையும் சரி செய்வேன் என்கவுண்டருன்றது அப்படி ஒரு இதே கிடையாது ரவுடிகளுக்கு எந்த லாங்குவேஜ் புரியுமோ அந்த லாங்குவேஜில் நம்ம சொல்லிக்கணும் போயிட்டுங்க அதாவது என்னை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்கிற அரசுக்கு கண்டிப்பாக அரசுக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் கண்டிப்பாக நல்ல பேர் கிடைக்கிற மாதிரி சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவோம் ப்ரொபஷனல் பாலிசி தான் கொஞ்சம்